Hello friends, welcome back to our class. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? தமிழ் அறிஞர்களின் தமிழ் தொண்டு. பாட்டுக்கோர் புலவன் பாரதி என்று பாரதியாரை பாராட்டியவர் யார்? கவிமணி. கீழ்காணும் கூற்றுக்களை காண்க. இந்தியா இதழ் சனிக்கிழமைதோறும் வெளியானது. இந்தியா இதழின் சிவப்பு வண்ணமானது புரட்சியையும் விடுதலையையும் குறிக்கிறது. இரண்டும் சரி. கவிமணி தேசிக விநாயகனாரின் மொழிபெயர்ப்பு நூல் எது? உமர்கயாம் பாடல்கள். பாவேந்தர் பாரதிதாசனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? பிசிராந்தையார். கீழ்காணும் கூற்றுக்களை காண்க. வசன கவிதை தமிழில் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. வசன கவிதை ப்ரோஸ் போயட்ரி என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. புதுக்கவிதை உருவாக வசன கவிதையே காரணமாக இருந்தது. மூன்றும் சரி. ஆங்கிலேயரின் கெடுபிடியால் பாரதியார் பாண்டிச்சேரி சென்றபோது அவருடன் சென்ற இதழ் இந்தியா. பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்சிக் கொம்பே என்று கூறியவர் பாரதிதாசன். கீழ்காணும் கூற்றுக்களை காண்க. ஆசிய ஜோதி ஆங்கிலத்தில் ஜார்ஜ் எல் காட் என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்நூல் புத்தரின் வரலாற்றை கூறுகிறது. பிம்பிசாரா மன்னனுக்கு அறிவுரை கூறி உயிர் கொலையை தடுத்து நிறுத்தியதை விளக்குகிறது. 2, 3 சரி, 1 தவறு. கீழ்காணும் கூற்றுக்களை காண்க. நாமக்கல் கவிஞர் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் ஆவார். பலே பாண்டியா என்று பாரதியாரால் போற்றப்பட்டார். காந்தியத்தை பின்பற்றியதால் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டார். அனைத்தும் சரி. கீழ்காணும் கூற்றுக்களை காண்க. தமிழ் இதழியல் துறையில் முதன் முதலாக கருத்துப்படங்களை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். கருத்துப்படங்களை மட்டுமே நடத்த விரும்பிய இதழ் கதாரத்னாகாரம். ஒன்று மட்டும் சரி. அருள் நெறி அறிவை தரலாம், அதுவே தமிழன் குரலாம் என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். கீழ்காணும் கூற்றுக்களை காண்க. பாரதிதாசனுக்கு புரட்சிக்கவி என்னும் பட்டத்தை பெரியார் வழங்கினார். புரட்சி கவிஞர் என்னும் பட்டத்தை அறிஞர் அண்ணா வழங்கினார். 1, 2 தவறு.
கீழ்காண்பவற்றுள் தவறானதை தேர்ந்தெடுக்க. பாவேந்தரின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம் ஆகும். பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தார். இவர் குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தி வந்தார். இவர் சமஸ்கிருதம், ஆங்கிலம், வடமொழியில் புலமை பெற்றிருந்தார். நாலாவது டி மட்டும் தவறு. சமஸ்கிருதம், ஆங்கிலம், வடமொழியில் புலமை பெறவில்லை. யாரு? பாவேந்தர் பாரதிதாசன். செந்தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். விழுதும் வேரும் என்ற தலைப்பு கீழ்காணும் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? அழகின் சிரிப்பு. விழுதும் வேரும் என்ற தலைப்பு கீழ்காணும் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? அழகின் சிரிப்பு. பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன். பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். 30 கோடி முகமுடையாள் உயிர் மெய் புற ஒன்றுடையாள் என்று பாடல் வரியின் ஆசிரியர் பாரதியார். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே இப்பாடல் வரியின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே இப்பாடல் வரியின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாகத் தொடுத்தவன் நீதானோ என்பது யாருடைய கூற்று? கவிமணி தேசிக விநாயகனார் கூற்று. பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும், பணம் மென்ற மேகத்தின் விசை தீர வேண்டும். இது யாருடைய வரிகள்? வே. ராமலிங்கனார். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் என்பது யாருடைய வரிகள்? வே. ராமலிங்கனாரின் வரிகள். நன்றி. வாழ்க வளமுடன்.